أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவாக்களில் ஒன்று, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழுகையை முறையாக ஒழுங்காக நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கு. வமின் துர்ரியத்தி, என்னுடைய சந்ததிகளிலிருந்தும் அப்படிப்பட்ட மக்களை கொடு. ரப்பனா வதகப்பல் துவா, என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள். இங்கே ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையை முறையாக ஒழுங்காக சரியாக நிலைநாட்ட வேண்டும் என்பதை அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுகிறார்கள். மார்க்கத்தினுடைய எந்த கடமையாக இருந்தாலும் எதையுமே நம்முடைய திறமையை கொண்டு செய்துவிட முடியாது. அது தொழுகையாக இருக்கட்டும் அல்லது நோன்பு, ஹஜ்ஜு, ஜகாத்து, எந்த கடமையாக இருந்தாலும் அல்லாஹுடைய பாக்கியம் கிடைக்காமல் அந்த கடமைகளை ஒழுங்காக செய்ய முடியாது. இதைத்தான் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். எனவே ஒவ்வொரு கடமையை செய்வதற்கும் அல்லாஹ்விடத்திலே அதற்கான வலுவை கேட்க வேண்டும், சக்தியை கேட்க வேண்டும், தௌஃபீக்கை கேட்க வேண்டும். அதே போன்று பாவத்தை விட்டும் தப்பித்துக் கொள்வதற்கும் அல்லாஹ்விடத்திலே தான் கேட்க வேண்டும். நம்முடைய திறமையை கொண்டு பாவங்களை விட்டும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அதுகளுடைய பாதுகாப்பை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். தொழுகை விஷயத்திலே மார்க்கம் நமக்கு எப்படி சொல்லித் தருகிறது என்பதை நாம் பல தடவை கேட்டிருப்போம். தொழுகை என்பது ஒரு நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. இன்ன சலாத்த கானத்தல் முஃமினீன கிதாபம் மௌகூத்தா, அது நேரம் குறிப்பிடப்பட்ட கடமை. அதான் சொல்லப்படுகிறது. அதானுக்கு பதில் சொல்ல வேண்டும், அது ஒரு சுன்னத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த நடைமுறை. முஅத்தின் எப்படி சொல்கிறாரோ அதே போன்று சொல்ல வேண்டும். அவர் ஹையால சலா ஹையாலல் ஃபலா அப்படின்னு சொல்லும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று ஓத வேண்டும். ஹையால சலா ஹையாலல் ஃபலா, இந்த ரெண்டு இடத்தில் மட்டும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று ஓத வேண்டும். மற்ற இடங்களிலே முஅத்தின் சொல்வதை போன்று அப்படியே அதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஹையால சலா ஹையாலல் ஃபலாஹ் என்றால் தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு வருகிறது. அந்த சமயத்திலே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, யா அல்லாஹ் நாங்கள் எந்த நன்மையை செய்வதற்குமோ எந்த பாவத்தை விட்டும் தவிர்த்து கொள்வதற்கோ அல்லாஹுவை கொண்டே தவிர எங்களுக்கு எந்த சக்தியும் இல்லை என்ற கலிமாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதச் சொல்லியிருக்கிறார்கள். தொழுகையின் பக்கம் போவதும் வெற்றியின் பக்கம் போவதும் தொழுகையுடைய கடமையை நிறைவேற்றுவதும் ரப்பே நீ சக்தியை கொடுத்தால் மட்டும்தான். எனவே நீங்கள் அந்த சமயத்திலே லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்று ஓதுங்கள் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தொழுகைங்கிறது இருக்கிற அது எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் அதை கவனம் செலுத்த வேண்டிய ஒன்று. இன்ன ஸலாத்த கானத் அல் முஃமினீன கிதாபும் மவ்கூத், அது ஒரு நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமை, அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் அது நிறைவேற்றியாகணும். நமக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கலாம், பல உத்தியோகங்கள், தொழில்கள் இருக்கலாம், நமக்கு பல பிரச்சனைகள் இருக்கலாம், பல கஷ்டங்கள் இருக்கலாம், பல மனக்கவலைகள் இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் மத்தியிலே கண்டிப்பாக அந்த நேரத்திலே தொழுதாக வேண்டும். உடம்பு சுகம் இல்லை, அந்தந்த டயத்தில் கரெக்டாக மாத்திரை போடணும், மாத்திரையை கரெக்டாக எடுத்துக்கொள்ளணும். மெடிசன் எடுக்காட்டி அந்த நேரத்தில் மற்ற எல்லா வேலையும் விட்டுட்டு இன்சுலின் போட வேண்டிய நேரம் கரெக்டாக அந்த நேரத்தில் இன்சுலின் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி மாத்திரை போடணும், அதை டைமை குறிப்பிட்டு அந்த மாத்திரை போட்ட பிறகு கரெக்டாக அந்த நேரத்தில் போய் சாப்பிடணும். ஏனென்றால் அது உடலை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்கிறோம். எப்படி சாப்பாட்டினுடைய வேலை, ட்ரெஸ்ஸினுடைய வேலைகள் எல்லாம் அத்தியாவசியமானது. எவ்வளோ பெரிய வேலை, மௌத்து வீட்டிலையும் நம்ம அதை விட மாட்டோம். மையத்துடைய வீட்டாக இருந்தால் கூட நாம் நம்முடைய ஆடை மற்றும் உணவை எடுத்துக்கொள்ளாமல், மாத்திரைகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்க மாட்டோம். ஏனென்றால் அது அத்தியாவசியமானது. அதே மாதிரி தான் அதை விடவும் மேலானது தொழுகை என்கிற கடமை. எவ்வளவு பிஸியாக இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்தந்த நேரத்தில் தொழுகை கட்டாயம் நிறைவேற்றப்பட்டாக வேண்டும். ஆனால் இன்னைக்கு கல்யாண வீடுகள், மூத்து வீட்டில் கூட தொழுகை மறக்கடிக்கப்படுது, தொழுகை கதாவாக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சூழலைத்தான் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நிக்காஹை பற்றி சொல்லுவான், தலாக்குடைய சட்டங்களை பற்றி சொல்லுவான், இத்தாவுடைய சட்டங்களை பற்றி சொல்லுவான். இது மாதிரி குடும்பவியல் சட்டங்களை சொல்லிக் கொண்டு வரும் பொழுது இடையிலே ஒரு ஆயத்தை எப்படி சொல்லுவான், ஹாஃபிது அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நீங்கள் தொழுகையை நேமமாக தொழுது வாருங்கள் என்று. நிக்காகனுடைய, தலாக்கினுடைய, இத்தாவுடைய சட்டங்களை சொல்லிட்டு வரும் பொழுது அதற்கு உள்ளாக இடையிலே இந்த வசனத்தை சேர்க்கும் பொழுது தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அல்லாஹ் காட்டுகிறான். உங்களுடைய எவ்வளவு பெரிய குடும்ப வைபவமாக இருக்கட்டும், அல்லது சந்தோஷமாக இருக்கட்டும், அல்லது துக்கமாக இருக்கட்டும், அந்த சமயத்திலும் கூட தொழுகை விடப்படக்கூடாது. ஒரு நேரம் இப்படி வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கந்தப் யுத்தம் நடைபெறுகிறது. எதிரிகள் ஒரு பெரிய அளவில் கூட்டம் கூடியிருக்கிறாங்க. அகல் தோண்டி யுத்தம் செய்கிறார்கள். எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டிய நிலை சாயங்காலம் வரை, மாலை வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எந்த தொழுகையும் தொழ முடியவில்லை. அதுவரையிலும் யுத்த களத்திலே எப்படி தொழ வேண்டும் என்கிற சட்டம் இறங்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தொழ முடியவில்லை எதிரிகளுடைய தொந்தரவின் காரணமாக. லுஹர் தொழல்ல, அசர் தொழுகல்லை, மக்ரிபு தொழுகல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்வா செய்தார்கள் காபிர்களுக்கு. மல அல்லாஹு குபூர் காபிரின் குபூரஹும், அவர்களுடைய கபரையும் அவர்களுடைய வீடுகளையும் அல்லாஹ் நெருப்பால் நிரப்புவானாக. நம்முடைய தொழுகையை விட்டும் அவர்கள் பாராமுகமாக்கி விட்டார்கள், தொழ முடியாமல் போய்விட்டது என்று. அதற்கு பிறகுதான் எல்லோரும் ஒது செய்து விட்டு வந்தார்கள். லுஹர் தொழுதாங்க முதல்ல, அப்புறம் அசர தொழுதாங்க, அப்புறம் மகரிப் தொழுதாங்க, நாலாவது இஷாவை தொழுதாங்க. 4 தொழுகைகளையும் மொத்தமாக தொழுதார்கள் அந்த சமயத்தில். அதற்கு பிறகு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்தான், நீங்கள் யுத்த களத்தில் ரொம்ப பிஸியாக இருந்தால் கூட அந்த சமயத்திலும் இப்படி தொழுகையை கலாவாக்கி சேர்த்து தொழக்கூடாது. வஇதா குன்த ஃபீஹிம் ஃபஅகம்த லஹும் ஸலாத்த ஃபல்தகும் தாயிஃபத்தும் மின்ஹும் மஅக. நீங்கள் யுத்த களத்தில் இருந்தாலும் தொழுகையின் நேரம் வந்துவிட்டால் அந்த சமயத்திலே உங்களுடைய படையில் ஒரு பகுதியை எதிரிகளுக்கு முன்னால் நிறுத்துங்கள், இன்னொரு படைக்கு நீங்கள் இமாம் ஜமாத் செய்யுங்கள், நீங்கள் இமாமாக நின்று தொலை வையுங்கள். அதனுடைய முறையை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே விலாவரியாக சொல்லுவான். ஒரு ரக்கா தொழுதுவிட்டு அவர்கள் போய்விடுவார்கள், பிறகு மீண்டும் இவர்கள் வருவார்கள், இப்படி மாறி மாறி தொழுது கொள்வார்கள். தொழுகையிலே கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த நேரத்திலே தொழுதாக வேண்டும். இது யுத்தம் ஆரம்பிக்கவில்லை என்கிற பொழுது எதிரிகள் நிற்கிறார்கள். யுத்தம் ஆரம்பித்து விட்டால் என்ன செய்யணும்? யுத்தம் ஆரம்பமாயிருச்சு என்றால் ஒயினுக்கும் பரிஜாரன் அவருக்கு போனான். யுத்தம் ஆரம்பிச்சுன்னா ஜமாத்தாக தொழ முடியாது. இப்போ நீங்கள் நடந்து கொண்டே தொழுங்கள், வாகனத்தில் இருந்தபடியே தொழுங்கள், கிபிலாவை முன்னோக்கியும் தொழுங்கள், கிபிலாவை முன்னோக்காமலும் தொழுங்கள். சஜிதா செய்ய முடியாட்டி பூமியில சஜிதா செய்ய வேண்டிய தேவையில்லை, தலையை லேசாக தாத்தனா போதும். இப்படி தாழ்த்தி தொழுது விட்டால் சைக்கிணையின் மூலமாகவாவது அந்த நேரத்திலே தொழுகையை முடித்து விடுங்கள். எதிரிகள் முன்னால் நின்றாலும் கூட தொழ வேண்டும் என்று வலியுறுத்துகிற மார்க்கம் இஸ்லாம். ஆனால் இன்னைக்கு நம்மிடத்தில் எந்த அளவுக்கு அது நம்முடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்திருக்கிறது அல்லது புறம் தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். எந்த சேவையர்களாக இருக்கலாம், மக்களுக்கு உதவுபவர்களாக இருக்கலாம், எந்த சேவையில் இருந்தாலும் தொழுகை நேரத்தில் கண்டிப்பாக தொழுதாகும். டாக்டர் இருக்கிறாரு, அவருடைய வேலை மக்களுக்கு சேவை செய்வதாக இருந்தாலும் தொழுகிற நேரத்தில் அவரும் தொழுதுதான் ஆகும். ஏனென்றால் தொழுகை கட்டாய கடமை. அதே போன்றுதான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா தங்களுடைய ஆட்சி காலத்தில் எல்லா அதிகாரிகளுக்கும் கடிதம் எழுதினாங்க, என்னுடைய விஷயத்தில் வந்து என்னிடத்தில் தொழுகைக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்குது, அதனால் யாரும் தொழுகையை வீணாக்கிறாதீங்க. யார் தொழுகையை விட்டுருவாங்களோ வீணாக்கி விடுவார்களோ அவங்க அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மற்ற காரியங்களில் ரொம்பவே வீணாக்கி விடுவார்கள், அரசாங்கத்தினுடைய காரியங்களை அவர்கள் முறையாக செய்ய மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எனவே தொழுகை மார்க்கத்தில் அவ்வளவு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் துவா கேட்டார்கள், யா அல்லாஹ் ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கு, என்னை மட்டுமல்ல ஒமின் துர்ரியத்தி, என்னுடைய பிச்சலங்களும் என்னுடைய சந்ததிகளும் என்னுடைய வாரிசுகளும் அதுபோன்று ஆக்கிக் கொடு என்று துவா செய்தார்கள். அதே போன்றுதான் பாவத்தை விட்டும் பாதுகாப்பு தேடப்படுவது. நபிமார்கள் அப்படி தேடி இருக்கிறாங்க. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு தடவை எப்படி ஒரு துவா செஞ்சாங்க, ரப்பி சுஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜினா விபச்சாரத்தின்பால் நிர்பந்தித்தார்கள். பெண்கள் எல்லாம் சொன்னார்கள், இவர் விபச்சாரம் செய்யணும், இல்லாட்டி அப்படி அது கட்டுப்படலைன்னு சொன்னால் ஜெயிலில் அடைப்போம்னு சொன்னாங்க. அப்படி கட்டுப்படவில்லை என்றால் அவரை ஜெயிலில் அடைப்போம்னு சொன்னாங்க. இப்ராஹிம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழல், பாவம் செய்யக்கூடிய நிர்பந்தத்தை உருவாக்குகிறார்கள். அவங்க அந்த சமயத்தில் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க, ரப்பி சிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை, ரப்பே இவர்கள் எதன் பக்கம் என்னை அழைக்கிறார்களோ இந்த குற்றத்தை செய்வதை விட சிறைச்சாலையே எனக்கு பிரியமானதுன்னு சொன்னாங்க. நான் ஜெயிலுக்கு கூட போகலாம், ஆனால் இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், என்னை காப்பாற்றி விடு, இந்த பாவங்களை விட்டும் காப்பாற்றி விடு என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செஞ்சாங்க. அதன் காரணமாக அவர்கள் ஜெயிலில் இருந்தார்கள், ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள். எந்த குற்றமும் செய்யவில்லை, குற்றம் செய்யவில்லை என்பதற்காக ஜெயிலில் அடைக்கப்பட்டார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தான் என்பது வேறு விஷயம். எனவே எல்லாவற்றையும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். தொழுகைக்காக, நோன்புக்காக, ஜக்காத்துக்காக, ஹஜ்ஜுக்காக பாக்கியத்தை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். அல்லாஹ் அதற்கான சந்தர்ப்பத்தை நமக்கு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அதற்கான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். அதை முழுமையாக நம்முடைய மனதார அதிலே ஈடுபடவும் வேண்டும். அந்த கடமைகள் விஷயத்திலே அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. மார்க்கத்தினுடைய எல்லா கடமைகளையும் முழுமையாக நிறைவேற்றுவதற்குரிய கடைசி காலம் வரையிலும் அல்லாஹ் பாக்கியம் தந்தருள்வானாக. எல்லா பாவங்களை விட்டும் நம்மை காத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.